வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நேற்று மேட்ச்சு மும்பை வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் நல்லா போச்சு. பட் ஒன்று ரெண்டு பிளேயர்ஸ் வரல, சரியா? முக்கியமான பிளேயர்ஸ் டிராவிஸ் ஹெட்டு அவங்களாம் நம்ம சொல்லலை, ஆவரேஜ்னு தான் சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சொன்ன பார்த்திங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜ்னு சொல்லியிருப்பேன். பியூஷ் சாவ்லா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஆவரேஜ்னு சொல்லியிருப்பேன். டிராவிஸ் ஹெட் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஆவரேஜ்னு சொல்லியிருப்பேன். பட் டிராவிஸ் ஹெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நான் இதில் வந்து அக்செப்ட் பண்ணக்கூடியது வந்து சூரியகுமார் யாதவ் தவிர மீதி ரெண்டும் அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா டிராவிஸ் ஹெட்டுக்கு வந்து அவ்வளோ சான்சஸ் வந்துச்சு, அதை கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி வந்து எந்த ஒரு ஸ்பின் பவுலரையும் வந்து ஆறாவது ஓவர் ஏழாவது ஓவர் தான் பயன்படுத்தி பார்த்துருக்கோம். நம்ம அது மாதிரி தான் கணக்கு எடுக்கிறோம். அந்த டைம் வச்சு தான் நம்ம கால் கால்குலேட் பண்ணுறோம். அதிகபட்சமான எட்டு மணிக்கு அவர் ஓவர் போடுவார், எட்டு டு எட்டரைக்குள்ளே ஓவர் போட்டு முடிச்சிடுவார். அப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஆனால் நேற்று கொடுக்கும் போதே பார்த்திங்கன்னா எட்டரைக்கு மேலே தான் ஓவரே கொடுத்தாங்க. அந்த மொதல் மூணு ஓவர் விக்கெட்டு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு விழுந்தது ஒரே விக்கெட்டு தான். அந்த ஒரு விக்கெட்டு தான் பெரிய விக்கெட்டு. அதுக்கப்புறம் ஹ ஹென்ரிச் கிளாஸ்ன்னு தவிர வேறு யாரும் பெரிய அவுட்லாம் கிடையாது. ஏன்னா டைம் ஸ்டாம்ப்ஸை தாண்டி போய் தான் அவங்க ஓவரே கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பவுலிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப புவர். பதினாலாவது ஓவர் தான் வந்து ஸ்பின்னுக்கு ஓவர் கொடுத்தாங்க, பதினஞ்சாவது ஓவர் தான் ஸ்பின்னுக்கு ஓவர் கொடுத்தாங்க. ஸோ நம்ம இப்படி இது மாதிரி கேப்டன்ஸ் வந்து ஓவர்ஸு பேட்ஸ்மேன்லாம் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி வந்து கேப்டன் நம்ம வந்து இந்த கேப்டன்ஸுன்னு கொடுக்கறது வந்து மிகப்பெரிய தவறாக தெரியுது. காரணம் என்னென்னா, நான் கேப்டன் ஒரு ஆளை கொடுக்கல, ஆறு பேர்த்த கொடுத்தோம். அவர் வந்து கேப்டன் நம்ம சொல்ல கிடையாது. மற்றவங்களோட அவருக்கு அவருக்கும் ஜாதகத்தில் பலமாக இருக்குது, அதாவது ஜாதகத்தில் அவர் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதான் கேப்டனாக நான் கொடுத்தேன். அதை வந்து கேப்டனாகவே எடுத்துகிட்டு ஒருத்தர் வந்து ஆறு டீம் நான் கேப்டனாக போட்டேன், உங்களால் லாஸ் ஆகிடுச்சு. நான் ஆறு பிளேயர் கொடுத்தேனே, ஆறு பிளேயர் ஏன் ரொட்டேட் பண்ணி போட்டிருக்கலாமே, இப்படி போட்டிருந்தா உங்களுக்கு அந்த இது வாய்ப்பே வந்திருக்காது. ஏன் அப்படி ஒரே கேப்டனே போட்டீங்க? அதுக்கு தான் நான் அஞ்சு பிளேயர் ஆறு பிளேயர் கொடுக்குறேன். ஸோ இனிமேல் நம்ம கேப்டன் அப்படிங்கிற ஆப்ஷன் நம்ம சொல்ல வேண்டாம், அதே ஒரு பெரிய டிஸ்பியூட்டாக வருது. ஓகே, ஸோ இன்றைக்கி மேட்ச்சு ஐம்பத்தி ரெண்டாவது மேட்ச், சாரி ஐம்பத்தி ஆறாவது match R R versus Delhi match வந்து டெல்லி அருண் ஜேட்லி ஸ்டேடியத்தில் நடக்குது. இன்றைக்கி வந்து என்ன நட்சத்திரம்னு பார்த்தா பரணி நட்சத்திரம், அதிபதி யாருன்னா சுக்கிரன். அதே மாதிரி மேட்ச் நடக்கிறது வந்து விருச்சகத்தில் நடக்குது, தனுசில் நடக்குது. விருச்சகத்தில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுமையாகவும் தனுசில் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் முழுமையாகவும் நடக்கும். டெல்லியை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் கேப்டன், அவர் தலைமையில் Jake Fraser McGurk, Prithvi Shaw, Shai Hope, Tristan Stubbs, Abhishek Porel, Axar Patel, Kuldeep Yadav, Mukesh Kumar, Khaleel Ahmed, லீசா வில்லியம்ஸு. அதில் அது இம்பேக்டாக வந்து இஷாந்த் சர்மா, ஆர் சலாம், லலித் யாதவ் இவங்க விளாட்லாம். இன்றைக்கி வார்னர் விளையாட மாட்டார்னு சொல்லியிருக்காங்க, இன்ஜூரின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு தெரில, பேட்டிங் மட்டும் கூட்டிகிட்டு வராங்களா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். அதே மாதிரி ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் ஆல்ரெடி வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்க, பதினாறு point. Captain Sanju Samson, Yashasvi Jaiswal, Jos Buttler, Samson, Sanju Samson, Shimron Hetmyer, Dhruv Jurel, Rovman Powell, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Yuzvendra Chahal இவங்கெல்லாம் வந்து பிளேயிங் லெவன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இம்பேக்ட் சப்பாக வந்து சந்தீப் சர்மா, கேசவ் மகாராஜ், குல்தீப் சென் யாரோ ஒருத்தர் உள்ளே வரலாம். இதுதான் வந்து இதுக்கான டீம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து எண்பது சதவீதம் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கணும். நூறு சதவீதம் முழுமையாக நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. மீதி இருபது சதவீதம் பிச்சு, அதுக்கான ரிப்போர்ட்டு, அந்த இதுக்கான இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும். நேற்று ஒருத்தர் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தார், என்றைக்குமே வந்து பாஸ்ட் is past. அதாவது அவர் எப்படி எப்படி எனக்கு டெலிகிராமில் போட்டிருந்தாருன்னா, இதே கிரவுண்டில் இதே நாளில் ரோஹித் சர்மா நிறைய ரன் அடிச்சிருக்காரு, அதனால தான் நீங்கள் வந்து அவர் கேப்டன் கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தார். அப்படி கேப்டன் கொடுத்துருந்தா அவர் நேற்று வந்தோடனே அவுட் ஆகிட்டார். அப்போ பழைய ரெக்கார்டு அப்படி பிளேயர் ஸ்டாட்ஸ் அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுபடலை. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி என்ன ஜாதக அமைப்போ அதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம். நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சி டு எண்பது சதவீதம் நீங்கள் எடுத்துகிட்டு மீதி இருபத்து இருபது டு இருபத்தஞ்சி சதவீதம் வந்து கிரவுண்ட் ஸ்டாட்ஸு, அந்த பிச்சோட தன்மை, ஸ்பின் பிச்சா ஃபாஸ்ட் பிச்சா. நான் ஃபாஸ்ட்லேயே நாலு பேர் கொடுக்குறேன், ஸ்பின்னில் மூணு பேர் தான் கொடுக்குறேன் அப்படின்னா அன்றைக்கி வந்து ஸ்பின் பிச்சாக இருக்குதுன்னா நீங்கள் ஃபாஸ்ட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு விக்கெட் விழுவாது. ஸ்பின்னில் கொடுத்துருக்கோன்னா நீங்கள் ஸ்பின் எடுத்துகிட்டு போனால் தான் அது உங்களுக்கான விக்கெட் விழுவும். ஸோ புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னிலேருந்து கேப்டன் ஆப்ஷன் கிடையாது, இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்றேன், சரிங்களா? ஓகே. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஒரு நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் வந்தோன்னா அவுட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதிகபட்சம் ஒரு இருபது ரன் கூட அடிக்க மாட்டார், அவுட் ஆயிடுவார். பட்லர் ரெண்டு இன்னிங்ஸுமே விளையாடுவார், பெரிய ரன்லாம் வராது, ஆவரேஜ் ஸ்கோர் தான் அவர் அடிப்பார். பட் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளாண்டுருவார். ஒரு ட்ரீம் டீம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சஞ்சு சாம்சன் அவரும் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர் தான். ரியான் பராக் அவரை செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆர்ஆர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் ரியான் பராக் நீங்கள் எடுத்துக்கலாம். துரு ஜுரேல் அவரும் நீங்கள் வந்து செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் பேட்டிங்காக இருந்தால் ஒரு சின்ன கேமியோ விளாடுவார்.
இல்லை வந்தோன்னே அவுட் ஆகிறது தான் வாய்ப்பு அதிகம். ரோவ்மன் பவல் செகண்ட் பேட்டிங்காக இருக்கும். இன்கேஸ் ஆர்ஆர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் இந்த ஹெட்மயர் ரோமன் பவல்லாம் மேட்சை முடிப்பாங்க. அது மாதிரி தான் வந்து முடியும், அது மாதிரி தான் இருக்குது. ரவிச்சந்திரன் அஸ்வின் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எக்கனாமியாக போடுவார். பட் ரன்னும் போகும், செகண்ட் ஸ்பெல்லில் ரன்னு போகும். ஸோ அதனால் வந்து ஆர் அஸ்வினை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் ஆவரேஜ் அப்படி எடுத்துங்க. ட்ரெண்ட் போல்ட்டு ரெண்டு இன்னிங்ஸ் பிரமாதம் பந்து போடக்கூடியவர். ஆவேஸ் கான் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா பால் போடுவார். யுஸ்வேந்திர சகல் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா போடுவார். அதில் வந்து எஸ்பெஷலி வந்து ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக இருக்கும். செகண்டை விட ஃபஸ்ட்டு பவுலிங் அவருக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இம்பேக்ட் சப்பா சந்தீப் சர்மா அவர் வந்தார்னா ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா பால் போடுவார், எக்கனாமியாக பால் போடுவார். கேசவ மகாராஜ் உள்ளே வந்தார்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் மட்டும் எடுத்துக்கங்க. குல்தீப் சென் வந்தார்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் டெத்தில் வந்து விக்கெட் எடுப்பார். இனிஷியல் விக்கெட் எடுக்கிறத விட டெத்தில் தான் அவருக்கு விக்கெட் அதிகமாக வரும் குல்தீப் சென் வந்தார்னா. அதே மாதிரி டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஜாக் ஃப்ரேசர் மக்ரக் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளையாடக்கூடியவர். பிருத்திவ் ஷா, நான் இன்றைக்கி வந்து பிருத்திவ் ஷாவுக்கு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. ஆவரேஜ் அப்படின்னா மைண்டில் வச்சுக்கோங்க, ஒரு முப்பது டு ஒரு அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு ரன் அப்படிங்கிறது தான் ஆவரேஜ். ஒஸ்ட்டெல்லாம் கிடையாது. ஆவரேஜுங்கிறது ஒரு இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு ரன் அப்படிங்கிறது தான் ஆவரேஜ். டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு ரன் அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜான ஸ்கோர். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. நல்லா விளையாடுவார்னா ஒரு நாற்பது ரன் ஐம்பது ரன் அடிக்கிறதா நல்லா விளையாடுறதுன்னு அர்த்தம். ஸோ இருபது அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ்னால் ஒன்று இல்லாட்டி ரெண்டு விக்கெட் தான் ஆவரேஜ். மூணு விக்கெட் நாலு விக்கெட் எடுத்தால் தான் பிரமாதம். சரியா? பிருத்திவ் ஷாவுக்கு வந்து நீ வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. ஒன்று வந்தோன்னே அவுட் ஆயிடலாம், இல்லை ஒரு இருபது ரன் இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சுட்டு கூட அவுட் ஆகலாம். சாய் ஹோப் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், செகண்ட் சாரி செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும். ட்ரிஸ்டன் ஸ்டப்பு அவருக்கும் செகண்ட் பேட்டிங் தான் நல்லாயிருக்கு. அபிஷேக் போரல் அபிஷேக் போரலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் வந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு அதிக ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது என்னென்னா ஒரு கேமியோ மாதிரி ஒரு பத்து பாலுக்கு இருபது ரன் இருபது இருபத்தஞ்சி ரன் அந்த மாதிரி அடிச்சு கூட அவுட் ஆகலாம். பட் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் பொறுமையாக ரன் அடித்து டீமை வந்து ஓரளவுக்கு ஸ்கோர் நல்லா கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அபிஷேக் போரல். ஆனால் அபிஷேக் போரலை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து யுஸ்வேந்திர சகல் பவுலிங் போடும்போது அவுட் ஆயிடுவார், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அக்சர் பட்டேல் அக்சர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல், ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரினால ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் எதாக இருந்தாலும் அது பிரமாதமாக இருக்கும்.
குல்தீப் யாதவ் செகண்ட் பவுலிங்காக தான் எடுத்துக்கலாம். முகேஷ் குமார் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நாளைக்கு இன்றைக்கி ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி ஃபஸ்ட்டு பவுலிங் போடுது அப்படின்னா கண்டிப்பாக முகேஷ் குமார் ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்ணுவார். குல்தீப் யாதவ் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். லிசார்ட் வில்லியம்ஸ் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். இதே இம்பேக்ட் சப்பில் இஷாந்த் சர்மா வந்தாருன்னா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கங்க. ஆர் சலாம் அப்படிங்கிறவர் இருந்தாருன்னா செகண்ட் பேட் ஆர் பவுல் எதாக இருந்தாலும் நல்லா ப்ளே பண்ணிடுவார். லலித் யாதவ் இன்றைக்கி உள்ளே கொண்டாடுறாங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல், அவர் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிறதுனால பேட் ஆர் பவுல்னு சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. இன்கேஸ் இன்றைக்கி வார்னரே வராரு, அதாவது இன்ஜூரில் இருக்க இன்ஜூரின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஒரு இம்பேக்டாக வந்து பேட்டிங்கை மட்டும் வராரு அப்படின்னா இதே டெல்லி செகண்ட் பேட்டிங் பிடிக்குதுன்னா வார்னரை யூஸ் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் எனக்கான ப்ரெடிக்ஷன். நண்பர்களே, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறது ஒரு எம் எழுபத்தஞ்சு டு எண்பது சதவீதம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். மீதி இருபத்தஞ்சி சதவீதம் உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் பிளேயர் ஸ்டாட்ஸ் கிடையாது, கிரவுண்ட் ஸ்டாட்ஸு, பிச்சு ரிப்போர்ட்டு இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் வந்து டீமை க்ரியேட் பண்ணணும். பொத்தாம் பொதுவாக நான் சொல்கிறத வச்சு நீங்கள் டீமை க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கிராண்ட் லீக் வின் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பிளேயர்ஸ், இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் வந்து ரொட்டேஷன் பேசிஸ் அடிப்படையில் பிச்சு ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படி ப்ளே பண்ணால் தான் உங்களால் வந்து சாத்தியமாகும். நல்ல ஒரு டீம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொத்தாம் பொதுவாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நல்ல டீம், நல்ல ஒரு நம்பர்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. மறுபடியும் மறுபடியும் சங்கடங்கள் தான் நம்ம சந்திக்கிற மாதிரி வரும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஜாக் ஃப்ரேசர் மக்ராக் அவர் எடுத்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் முகேஷ் குமார், செகண்டு பேட்டிங் இம்பேக்டாக வார்னர் வந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால், ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஒரு இம்பேக்டாக இருக்கும். சஞ்சு சாம்சன் ரெண்டு இன்னிங்ஸுமே நல்லா பண்ணக்கூடியவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ட்ரெண்ட் போல்ட் அவரை நீங்கள் வந்து கூட போகலாம், ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இந்த தடவை கேப்டன் சொல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஆறு பிளேயர் சொல்லியிருக்கேன், அது பேட்டிங் வைஸ் சொல்லியிருக்கேன். பார்ப்போம், நாளுக்கு நாள் வந்து ப்ரெடிக்ஷன் வந்து ஓரளவுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஜோதிடங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல், ஒரே நாளில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது. அதே மாதிரி ஒரே மேட்சை வச்சு நம்ம எல்லாத்தையும் வந்து ஃபைனல் பண்ணவும் முடியாது.
சரிங்களா? டே பை டே வந்து எல்லோரும் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளாக நடக்க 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 நம்ம வந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா வந்து எப்போவுமே ஒரே நாளில் மேட்ச் நடக்காது. அன்னைக்கு நட்சத்திரங்கள் வேறையாக இருக்கும், மேட்ச் நடக்கக்கூடிய டைம் வேறையாக இருக்கும், அன்னைக்கு நடக்கக்கூடிய லக்கணங்கள் வேறையாக இருக்கும். அந்த லக்கணங்களுக்கு ஏற்றாற்போல் அந்த பிளேயர்ஸ் அன்றைக்கி விளையாடணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். வித்தியாச வித்தியாசமான ஒரு மெத்தட்ஸில் எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் நேற்று மேட்ச் ப்ரிடிக்ஷனும் கரெக்டு. மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.